One more poll decider match, Mailankonpatti versus Mettupatti, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ ஃபுல்லாக விண்டு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு செம்மையாக அடிச்சுக்கிறதுக்கு, காலில் அடித்ததை விட. ஸோ அப்படியே அந்த லைனு கொடியை பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான விண்டுங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்க போகிறது இன்ஃபன், நான் சைக்கிளாக விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண காலி. ஸோ உள்ளே நிற்கிற கிரீஸில் நிற்கிற மூணு பேருமே ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச், அவங்களோட ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச் நல்லா ஆடி கொடுத்த பிளேயர்ஸ்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஆசாருங்க. ஃபர்ஸ்ட் பால் சான்ஸ் பால் தாண்டி போயிருதா?
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட அடி ஆறாகுமா?
போயிருச்சுங்க. இங்க முதல் பந்துலேயே ஒரு ஆறோட சாரி பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு இன்ஃபன்ட். போன பால் ஒரு out of man, no ball, free hit ball. Free hit ball தைரியமாக பேட்டை விட்டாரு, ஆனால் தெளிவாக போட்டிருக்காருங்க காலி.
நல்லதொரு பந்து வீச்சு.
நல்ல comeback from Kali. Dot ball. Third one நேருக்கு நேர் ஆஸ்டாருங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட அடி
கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். பவர் பிளே அதன் காரணமாக ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஃபீல்டிங் வைக்கல.
6. மேலும் மேலும் தனது அணிக்காக அவரது பணியை சிறப்பாக
லாங் ஆன்ல ஆஸ்டாரு ஒரு 6. போன பால் ஒரு ஒய்டு தரையோட தரையாக தான் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும். சிங்கிள். மணி மேட்ச் வந்தால் விக்கி அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கிங் லென்த்துக்கான ட்ரை. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பா? Yes, single. Next one பெரிய சுற்று, அங்கே பின்னாடி ஃபீல்டர் கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங்கை போட்டுங்க.
பந்து
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் காலில் போட்டால் உடம்புல பட்டு வந்துச்சு, ஆனால் லக்கி பவுண்டரி போயிடுச்சுங்க இங்கே பிகைன் த சம்மில்.
செய்யப்பட்ட பந்து நான்காகுமா? 4.
ஸோ இந்த முறை விக்கி அவர்கிட்டேருந்து வந்திருக்கு ஒரு பவுண்டரி. முதல் ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் சுஜித் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் 4 விக்கெட் எடுத்து கொடுத்துருந்தாரு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து.
தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்பு விட்டு வெளில போடப்பட்ட பந்து, எப்பவும் சொல்கிற மாதிரி கிரவுண்டை விட்டு வெளில போட்டார் அடிச்சு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 ஆகுமா?
இங்க ஒரு 6 போயிடுச்சு. விக்கி பேட்ல இருந்து வர்ற முதல் 6 இங்க. நெக்ஸ்ட் ஒன் அதே மாதிரியான பந்து, அதே ரிசல்ட் தான் மாறும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. பேக் டு பேக் ரெண்டு பந்தும் இங்கே 6ஆ மாற்றிருக்காரு விக்கி.
தனது அணிக்காக மேலும் மேலும் 6.
நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஒரு ஃபீல்டர் ஏமாந்துட்டாரு, இன்னொரு ஃபீல்டர் கரெக்டாக போயிருக்காருங்க.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுக்கப்பட்டு
ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. பேக்கப்ல இங்க ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க.
நல்லதொரு அடி 6 ஆகுமா?
கண்டிப்பாக இதை தாண்டி போகும். மிடில் ஆஃப் the battle பட்டுச்சு.
6.
விண்டு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தொலை தூரம் போயிருக்கு இந்த 6.
மேலும் மேலும் தனது
இங்கே இன்ஃபன்ட் பேட்லேருந்து வர்ற ஒன் மோர் 6 பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் மிஸ் பண்ணிட்டாருங்க. பின்னாடி ஃபீல்டர் ஆனால் கரெக்டாக இருந்திருக்காரு. டாட் பால்.
பெற்றுள்ளனர் மேட்டுப்பட்டி அணியினர்.
2 ஓவருக்கு 42 அடிச்சிருக்காங்க மேட்டுப்பட்டி. தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் பண்ணி உருண்டே வந்துருச்சு. அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துட்டாங்க.
தனது விக்கெட்டை
Next one new பேட்ஸ்மேனா வெங்கட் on strike. லாப்டர் ஆட பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காருங்க காலி. Dot ball. Next one சுவிட்சுக்கான try, again battle படல. பேக் டு பேக் ரெண்டு dot ball. Next one cut பண்ணிட்டு போயிருக்காரு கேப்பில். சான்ஸ் ஃபார் சிங்கிளாக ரெண்டாவது ரன் ஓட ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேட்ஸ்மேன்ஸும் பாஸ் ஆகிருப்பாங்க ரன்னிங் மீட் இந்த விக்கெட்டில். அண்ட் காரணமாக கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க. பேக் டு பேக் ரெண்டு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் பாஸாக போணுச்சு, ஆனால் பிடிக்க முடியலங்க, ரொம்ப பாஸாக போயிடுச்சு. ஸ்டாப் பண்ணுறதே கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு இங்கே காலி. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் தான் போயிருக்கு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ஓட பார்ப்பாங்க. ஏன்னா அடுத்த ஓவர் இன்பன் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைப்பார்.
தடுக்கப்பட்டு
எஸ், இந்த பால் ரெண்டு ரெண்டோட ஓவர் இங்கே எண்டு.
2 ஓட்ட பெற்றுள்ளனர் மேட்டுப்பட்டி அணியினர்.
3 ஓவருக்கு 48. போட்ட 3 ஓவர்லேயே ஒரு கம்பேக்கிங்கான ஓவர்னு சொல்லலாம். போன ஓவர் காலி போட்ட ஓவர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சதீஷ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் தூக்கி விட்டாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சான்ஸ் ஃபார் வெல்டிக்கை யூஸில் போயிருந்தா? எஸ், போயிடுச்சுங்க. இங்கே 6.
6.
முதல் பந்திலே ஒரு 6 இந்த ஓவரில் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் போன ball out of no ball. இந்த பால் இன்சைடு ஜாய் பிகேந்திர சம்பளம் வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா? விரட்டி போய்க்கிருக்காரு ஃபீல்டர். ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சூப்பரான ஃபீல்டிங்கை போட்டாங்க. ஃபீல்டர்கிட்ட இருந்து ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு.
நல்லதொரு தடுப்பு.
2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குத்துற இடத்துலேருந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். பின்னாடி இந்த ஃபீல்டர் பிடிச்சிருக்காரு. ஒரு சிங்கிளான்னு பார்த்தா அங்கே அடிச்சு பார்த்துருக்காரு. Yes, single. Next one keeper போஸ்டாருங்க. ரொம்ப லோ கேப்டாக வந்துருச்சு. பேட்ஸ்மேன் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
சிங்கிளுக்கு வாய்ப்பா ரெண்டாவது ரன் ரஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சிங்கிளோட என்ன சொல்லிட்டாங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆச்சாருங்க. நேருக்கு நேர் கண்டிப்பாக தாண்டறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், போயிருச்சுங்க. நேருக்கு நேர் தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 எங்கள் இன்ஃபன்ட் பேட்டில் இருந்து. 63 டார்கெட் அப்படிங்கிற பட்சத்தில் first one full toss ball fielder கையிலே போயிருக்கு. ரெண்டு ஓடலாங்க. ஆனால் டாட் பால். சரி, செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி. ஸ்டம்புக்கு வர்றை க்ளோஸாக வந்திருக்கு. ஒரு டாட் பால். தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சாரு. அங்கே குணால தாண்டா அது பவுண்டரியாக தான் இருக்கும். பவர் பிளே அதன் காரணமாக இங்கே போயிருச்சு boundary. Fourth one defence mind set ஒரு சிங்கிள்.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சப்பட்ட பால். பிகிந்த சம்பளம் ஆடுற மைண்ட் செட் முன்னாடியே போட்டார்.
பந்து வீச்சு திறமை.
சிங்கிள். பாலோட next one again yorking line சூப்பராக போட்டார். அதையும் தெளிவாக ஆடி இருக்காரு எங்கள் பேட்டில். ஒரு சிங்கிள்.
பந்து வீச்சு திறமை அணியினர்.
முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க மயிலங்கொன்பட்டி. செகண்ட் ஓவர் போட எங்கள் அம்ஜத். ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக அடிச்சிருக்காரு.
ஆகா, சிறப்பாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து 1-2க்கான ஒரு முயற்சி.
எங்கள் கவர்ஸில் சான்சர் பவுண்டரி போயிருந்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. இங்கே நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். பாஸ் ஆன துரோவையும் அடிச்சாரு. சிங்கிள். செகண்ட் ஒன் லோ கேப்டா குயிக்கராக வந்துருச்சு. கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பைஸில் ஒரு சிங்கிள்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு திறமை.
பாலோட தேர்ட் ஒன் ஆச்சாருங்க.
ஆக அருமையாக கால் அடிக்கப்பட்ட பந்து நடுவரின் கவனத்திற்கு.
கவர்ஸில் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு இங்கே 6. செகண்ட் இன்னிங்ஸ்க்கான சாரி பவுண்ட்ரி தான் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து பிகைன் த சம்பளம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிரும்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி எஸ் போயிருச்சுங்க.
இரண்டிற்கான ஒரு முயற்சி, அதுவும் 4.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாரு.
சிறந்த
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஸ்கொயர் லெக்கில் அங்கே ஃபீல்டர் அருண் நல்லா டேக்கன். நீ பேட்ஸ்மேனா எங்கள் காலி குயிக்கராக போட்டாருங்க. சரியான பேஸ் வந்துருச்சு இந்த பால். டாட் பால். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போடா எங்கள் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் மறைச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஃபீல்டர் அருண் இருக்காரு. நல்ல ஸ்டாப்.
அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
குயிக்கராக த்ரோ அடிச்சாருங்க. செகண்ட் ஒன்
சிறப்பான ஒரு பந்து வீச்சு திறமை.
நேருக்கு நேர் அடிச்சாங்க. இதுவும் சிங்கிளாக தான் மாறும். சிங்கிள் சிங்கிள்னு சொல்லி கட் பண்ணேன்.
ஒன்னு ரெண்டு அடிப்பாருங்க.
அதுக்கப்புறம் ஃபீல்டர் மிஸ் பண்ணேன். எக்ஸ்ட்ரா ஒரு 2 ரன் வந்துட்டாங்க போன பால்ல.
என்ன வரும் தர.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் போயிருதா. அங்கே குணால் இருக்காரு ஃபீல்டர்.
அடிக்கப்பட்ட பந்து, ஆனால் அது
புதுசாருங்க லைனில் வச்சு கேட்ச் அங்கே விக்கெட். நீ பேஸ் பண்ணா எங்கள் தமிழ் மறுரீச்சா அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போகும்.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணி.
நல்லா stop. Single.
3.
Dot ball. Again ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பால். இதோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. இதுக்கான லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சக்தி. ஃபர்ஸ்ட் ஒன் கவர்ஸில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு திறமை.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
3 ஓவர் முடிவற்ற நிலையில் 3 விக்கெட் இழப்பிற்கு 21 ஓட்டங்கள் எடுத்துள்ள மயிலங்கன்பட்டி அணியினர்.
கண்டிப்பாக ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கம்ஃபர்டபுள் டூவாகவே இங்கே மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோவாக வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. ஒரு dot ball.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு திறமை.
Low full toss நேருக்கு நேர் போயிருக்கு. கவர்ஸில் வெங்கட் இருக்காரு. விரட்டி போய் பிடிச்சாரு. சிங்கிள். அகைன் அவரே தான் தேடி போவோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு திறமை.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆசாருங்க கவர்ஸில் சூப்பராக அடித்தார். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
4. சிறப்பான ஒரு பந்து வீச்சு திறமை.
போன பால் ஒரு டாட்டு. இதோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி நாலாவது அணியாக எங்கள் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க மேட்டுப்பட்டி.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் மேட்டுப்பட்டி அணியினர் வெற்றி.